சாமி, ஒரு மனிதன் 7 பிறவி எடுப்பாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த ஜென்மத்தில் மனுஷனாக பிறப்படுத்தவங்க அடுத்த ஜென்மத்திலையும் மனுஷனாக தான் பிறப்பாங்களா, இல்லை வேறு ஜீவராசியாக பிறப்பாங்களா சுவாமி?
சிவசிவா பரமேஸ்வரா பரமேஸ்வரா. மனிதன் என்பவன் 7 பிறவி மட்டும் இல்லப்பா, எத்தனை பிறவி வேணாலும் இறைவன் கொடுத்து கொண்டே இருப்பான். ஒரு மனிதன் முதலிலே மனிதனாக பிறக்க வைப்பது இருக்கு என்றால் அவன் இதற்கு முன்பாக பல உடல்கள் எடுத்து வந்திருக்கலாம். இந்த மனித உடலுக்கு பிறகும் எத்தனையோ உடல்கள் எடுக்கலாம். காரணம், உயிர் அப்படியே இருந்து கொண்டிருக்கும், உடல் மட்டும்தான் மாற்றம் நடந்து கொண்டிருக்கும். உடல் அழியும், உயிர் அழியாது. அந்த உயிர் அடுத்த உடல் அடுத்த உடல் பயணித்து கொண்டே இருக்கும். அது என்ன மாதிரியான உடலில் அது பிரயாணம் செய்ய வேண்டும், அதை நிர்ணயிப்பதுதான் இந்த மனித உடல். இந்த மனித உடலுக்குள் உயிர் இருக்கும் பொழுது குழந்தையாக பிறந்து அந்த குழந்தை பிறகு ஒரு கல்விக்கூடத்திலே கொண்டு போய் அந்த கல்விக்கூடத்தின் மூலமாக அதன் அறிவை வளர்த்து அந்த அறிவின் மூலமாக அந்த குழந்தை தெளிவடைந்து முன்பு எடுத்த உடலில் உள்ள தீவினைகளும் சரி, இப்ப எடுத்து வந்த உடலின் மூலமாக உள்ள வினை, அதாவது விதியின் மூலமாக நம்மளுக்கு என்னென்ன நடக்கின்றது, நல்லது கெட்டது என்பதை அறிவதற்காக கல்விக்கூடம் சென்று அறிவை வளர்த்து இந்த குழந்தை பக்குவ நிலை அடைந்து நாம யார் என்பதை உணர்ந்து இந்த உலகிலே பல துன்பங்களும் இன்பங்களும் இருக்கும். அதாவது மனிதர்களால் மட்டுமல்ல, இந்த பிரபஞ்சத்தில் படைக்கப்பெற்ற மரம், செடி, கொடி, பறவைகள், விலங்குகள், ஊர்வனங்கள், நீர்வனங்கள், இப்படி வாழ்கின்ற அத்தனை உயிர்கள் மூலமாக மனிதனுக்கு துன்பத்தையும் இன்பத்தையும் கொடுக்கும். அதில் உன் அறிவை வைத்து நீ எவ்வளவு துன்பத்தை அனுபவிக்கின்றாய், எவ்வளவு இன்பத்தை அனுபவிக்கிறாய் என்பதை நீயே தீர்மானம் செய்து கொள்ளலாம். அதற்காகத்தான் இறைவன் கல்விக்கூடத்தில் குருமார்களாக வந்து உன் அறிவை பட்டை தீட்டி உன்னையே செதுக்கி உன்னுள்ளே நீ இவ்வுலகத்தில் பிரயாணம் செய், சரியான வழியை தேர்ந்தெடுத்து செல் என்று உன்னிடமே ஒரு நல்ல பாதையை ஒப்படைத்து விட்டு செல்கின்றாள். அப்பொழுது அடுத்த பிறவி, அடுத்த ஒரு உடல் எடுப்பது தீமையான உடலா நல்ல உடலா என்பதை இப்பிறவியில் நீ வாழும் வாழ்க்கையை வைத்திருக்கின்றது. இப்பிறவியிலே கிடைக்கப்பெற்ற இந்த அற்புதமான இந்த மானிட உடலை உன் அறிவுக்கு எட்டியபடி ஒரு தீங்கு வருகின்றது, தீவினை வருகின்றது, ஒரு தீய விலங்குகள் வருகின்றது என்பதை அறிந்து அந்த தீவினையிலிருந்து விடுபட்டு சென்று மற்றவர்களுக்கு நம்மளால் தீவினைகள் கொடுக்காமல், மற்றவர்களுக்கு நம்மளால் எந்த ஒரு துன்பமும் விளைவிக்காமல் நல்ல ஒரு செயல்களை செய்து, நல்ல ஒரு தொண்டுகளை செய்து, இறை வழிபாட்டிலே அற வழிபாட்டிலே பயணித்தாய் என்றால் நீ எடுக்கக்கூடிய பிறவி எல்லாம் மனித பிறவியாகவே இருக்கும். நீ செய்யப்படும் காரியங்கள் இப்பொழுது துஷ்ட காரியங்களாகவும் அடுத்தவர்களுக்கு துஷ்ட வினை செய்கிற காரியமாக இருந்தாலும், அரக்கனாக இருந்து அசுரனாக இருந்து என்னதான் அறிவு இருந்தும் உனக்கு அறிவில்லை என்றாலும் மற்றவர் அறிவு உள்ளவர் உனக்கு அறிவு ஊட்டி இவ்வழியில் செல், இவ்வழியில் சென்றால் நீ முட்டுப்பாதையில் போய் சென்று விடுவாய், முள்பாதையில் சென்று விடுவாய், பயணிக்க முடியாது என்று அறிவு உள்ளவர் உனக்கு அறிவை புகட்டும் போதும் அதை ஏற்றுக்கொள்ளாமல் அகந்தையில் பிரயாணம் செய்தால் நீ எவ்வாறு இங்கு மக்களுக்கோ இல்லை மற்ற ஜீவராசிகளுக்கோ உபாதையை கொடுக்கின்றாயோ அந்த உபாதைக்கு ஏற்றார் போல அடுத்த உடல் உனக்கு அமையும். உடல் இல்லை என்று இருக்காது. இந்த உடல் அழிந்து போகும், மறுகணமே மறு உடலை தேர்வு செய்து கொடுத்து விடுவார். அந்த மறு உடல் தேர்வு செய்ய கொஞ்சம் காலதாமதம், அதாவது இந்த உடலுக்குள்ள கேரண்டி, இந்த உடல் இவ்வளவு காலம் இருக்க வேண்டும் என்று இருக்கும் பொழுது நீ அதுக்கு இடையிலே போயிட்டான்னா அதோட பாக்கி நிலைக்கு நீ உடனே புது உடல் எடுக்க முடியாது. அந்த குறைக்காலம், அந்த ஆவி, அந்த காற்றாகப்பட்டது, அந்த ஆத்மாகப்பட்டது ஏதாவது இன்னும் ஒரு உடலுக்குள் புகுந்து பிரயாணம் செய்து கொண்டிருக்கும். அந்த காலகட்டம் வரும்பொழுது அந்த உடல்களில் சேராமல் ஒரு புது உடல் எடுக்கும். அந்த புது உடல் நீ இங்கு மற்றவருக்கு துன்பத்தை விளைவித்து அரக்கனாகவோ அசுரனாகவோ துன்பம் விளைவிக்கக்கூடிய மனித உடலிலே மிருகமாக வாழ்ந்து இருந்தாய் என்றால் அந்த மிருகமாக கொண்டு போய் விட்டுவாள். அந்த மிருகத்திலும் நீ என்ன குணத்தில் வாழ்ந்தாய் என்று அந்த குணத்துக்கு ஏற்றாற்போல் உள்ள விலங்கில் கொண்டே விட்டுவாள். அந்த விலங்கிலே இருந்து கொண்டு உன்னால் இதுபோல் போதனைகள் கேட்க முடியுமா? ஒரு துன்பம் வரும் பொழுது, ஆகா எனக்கு துன்பம் வந்து விட்டதே, நான் இந்த துன்பத்திலிருந்து எப்படி விடுபடுவது என்று உனக்கு உள்ளுணர்வு தெரியும். இந்த துன்பம் வந்து விட்டது, இந்த துன்பத்திலிருந்து எப்படி விடுபடுவது என்று இது இன்னொருவரிடம் நீ வாய் விட்டு பேசி சொல்லி அதுக்கு தீர்வு காண முடியுமா? அந்த தீர்வு காண முடியாத நிலையில் கொண்டு போய் வைத்து விடுவாள். அதுதான் உனக்கு தண்டனை, ஜெயில் தண்டனை. பிறகு அந்த உடலில் இருந்து நீ நன்மை செய்தாலும் சரி தீமை செய்தாலும் சரி அதற்கேற்றாற்போல் அடுத்த உடல் கொடுப்பாள். அந்த உடலில் இருந்து, அந்த உடலில் உனக்கு தெரியும், நாம் ஏற்கனவே செய்த ஒரு தீவினையினால் நான் இந்த உடலுக்குள் வந்து விட்டேன். ஒரு அசிங்கமான உடல், இல்லை ஒரு அகோரியான உடல், ஒரு பார்த்து சீ போன்னு சொல்ற உடல், ஒருத்தர் தீண்டி கூட பார்க்க முடியாத உடல், மண்ணை திங்கிற உடல், நரகளை திங்கிற உடல், இப்படி உடலில் இருந்து கொண்டு உன்னால் உணர முடியும், நான் ஏற்கனவே உள்ள உடலினால் தான் இப்படி வந்துட்டேன் அப்படின்னு சொல்லி அந்த உடலில் ஒரு நல்ல செயல்களை செய்து கொண்டு இருக்கும் பொழுது அந்த உடல் யாரால் அழிக்கப்படுகின்றது? ஒரு புனிதர்களால் அழிக்கப்படும் பொழுது அந்த உடல் மறுபடி நல்ல விமோச்சனம் பெற்று நல்ல உடலை அடைகின்றது.
ஆனால் உடலுக்கு அழிவு உண்டு, உயிருக்கு அழிவு இல்லை. நீங்கள் மனித உடலில் எவ்வாறு பிரயாணம் செய்கின்றீர்களோ அதை வைத்து அடுத்தடுத்த உடல் உங்களுக்கு கிடைக்கும். ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி. சிவாய நம.